இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா போட்டு செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்து அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து ஏன் சேர்க்குறேன்னா உளுந்து வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் முதல்ல உளுந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மல்லி விதை மல்லி விதை இது கூட வந்துட்டு நம்ம ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக மிளகு, வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இது எல்லாமே சேர்த்து எண்ணெய் இல்லாத நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம வழக்கமாக செய்கிறதுல வந்து மிளகாத்தூள் சேர்த்து செய்வோம். அந்த மிளகாத்தூள் சேர்த்து செய்கிறதும் ஒரு ஒரு டைப்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி மசாலா போட்டு செய்யும் பொழுதும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஃபேனில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைக்கும் பொழுது கூடவே கொஞ்சம் காரத்தூள்லாம் சேர்த்து தான் அரைப்போம். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு நல்ல அது ஸ்பைஸியாக இருக்கும். இந்த மிளகாவோட காரம் மட்டும் பத்தாது இதுக்கு. அதனால் நான் கொஞ்சமாக அதில் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து தான் அரைப்பேன். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு, ஆற வச்சு இப்போ இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே இதோ இதோடையே சேர்த்து நம்ம வந்து இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கல, ஓரளவுக்கு நான் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்போது அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை இருந்தால் அதையும் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ப போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூணு முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த மூணு முட்டையை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஹாஃபாக. அதுதான் இது கூட சேர்க்க போகிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு புரட்டை புரட்டிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இந்த மசாலாவை இதுலேயும் சேர்த்து நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப லைட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காரமான முட்டை வறுவல் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வந்து ஒன் மினிட் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் அரைச்ச மசாலா நான் எல்லாத்தையுமே தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா காரமாக இருக்கும். அதனால நான் அன்றைக்கி ரசம் செஞ்சேன், அதனால் கூட இந்த முட்டை வறுவல் பண்ணேன். இப்போ பாருங்கள், இப்போது நம்ம வந்து ரொம்ப ஹையில் வச்சு செய்ய வேண்டாம், சிம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா முன்ன பின்ன அந்த மாதிரி நம்ம புரட்டி விட்டோம்னா நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் அதில் இருக்க அந்த மஞ்சக்கரு வந்து வெளியில் வராத அளவுக்கு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வெளியில் வந்துடுச்சு. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப போட்டு கிண்டாமல் அந்த மஞ்சக்கரு வெளியில் வராத அளவுக்கு நம்ம வந்து இப்போ அதை வந்து கிளறி விட்டோம்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப்.
ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட காரசாரமான முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது இந்த வசனத்தை நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். யார் பார்க்குறீங்களோ ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பீங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி பார்க்குறீங்கன்னாலே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் மற்றவங்களுக்கு அந்த வீடியோ வந்து சஜஷனில் போகும். அதுக்காக தான் கேட்குறது. Thank you. இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள்.